வணக்கம். இன்னைக்கு வீடியோ யாரை பத்தினா, தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். அவர் வந்து எப்பேற்பட்ட அறிவாளின்னு அவரோட இன்டர்வியூ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சகல கையை கொடு, கொடுக்க மாட்டேல இல்லை, சகல தப்பு தான், பெரிய மனுஷன் சகலன்னா சொல்லக்கூடாது, அந்த தப்பை உணர்றேன். ஆனா இவர் சிஎம் பார்த்து அங்கிள்னு சொல்றப்ப நான் சகலன்னு சொல்லக்கூடாதா? சகல கட்சியில யாராவது தற்குறியா இருந்தா பரவாயில்ல, கட்சியேவா? ஏப்பா ஒரு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்னா எப்படி இருக்கணும்? அப்படியே கொள்கையை பாய்ச்ச தேவை இல்லையா? ஒரு இன்டர்வியூல ஒரு அம்மா லெஃப்ட் ரைட்டு வாங்கிடுச்சு. ஆக்சுவலா அவர் யாருன்னா ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். என்ன சகல ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் எல்லாமா இது அரசியல் இறக்குறது தெரியுதே, இன்டர்வியூல தெரியுதே. படிச்சது அப்படி உங்களை மாதிரி ஒப்பிக்கிறவர். திடுதிப்புன்னு ஒருத்தர் இன்டர்வியூ கூப்பிட்டா எப்படி சொல்லி சமாளிக்கிறது கூட தெரியல. இப்போ அந்த இன்டர்வியூ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஐயா நீங்க பார்த்தீங்களான்னு தெரியல. அதுல கேள்வி கேட்குற அம்மா என்ன பண்றாங்க, ஒரு பத்து பதினஞ்சு சாதாரண கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கைனா என்ன, நீங்க ஏன் பனையூர்ல இருக்கிறீங்க, அப்புறம் அந்த நாற்பத்தி ஒரு பேர் கரூர் மரணம், அதை பத்தி ரொம்ப சாதாரணமா தேய்ச்சி ஒழிஞ்சு போன சாதாரண கேள்விதான். என்ன அந்த அம்மா கரெக்டா கேட்டாங்க. அந்த கரெக்டா கேட்ட கேள்விக்கு அந்த இன்டர்வியூ பார்த்தவங்களுக்கு தெரியும் பதில் ஒரு மனுஷன் எப்படி சொல்லணும். ஃப்ளூவெண்ட்டா பதில் சொல்லி பார்த்துருக்கேன், ஃப்ளூவெண்ட்டா வளரி இப்பதான் பாக்குறேன். முப்பது நிமிஷத்துல முன்னூத்தி முப்பது தடவை கிக்கு குக்கு பாருங்க.
மக்கள் நேர்காணல அது நான் கரூர்ல வருத்தத்தை தெரிவிச்ச அறிக்கையில இருமொழி இருமொழி கொள்கை பல பல மேடைகள் முதல் இதோட ஒரு இதுக்கு ஆரம்பிக்க ஆரம்பிச்ச அறிவிப்பு வந்த.
ஐஆர்எஸ் அதிகாரி எப்படி திக்கி திணறாரு பாருங்க. பேச வரல, பொது இடத்துல அந்த அந்த கூச்சத்தை பிரேக் பண்ணி இன்னும் பேச தெரியல. அதுவும் பொது இடம் கூட கிடையாது, ஒரு ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல இன்டர்வியூ, அதுக்கு காக்கான்றாப்புல. எனக்கே கஷ்டமாயிடுச்சு. அட பாவில, அந்த அம்மா வேற அநியாயத்துக்குன்னு கரெக்டான கேள்வியா கேட்குறாங்க. நான் பார்த்த இன்டர்வியூல ரொம்ப சிம்பிளா நேர்மையான கேள்வி இதுல தான் இருந்துச்சு, அதுக்கு திணறாப்புல. ம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னு வைங்க பரவாயில்ல, நம்ம பெட்டர்னு தோணிருக்கும் உங்களுக்கு. இல்லை எங்களுக்கு நான் பெட்டர்னு தோணுச்சு. தலைவா ஃபர்ஸ்ட் கேள்வி, கொள்கை பரப்பு செயலாளர் கொள்கை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கொள்கையை சொல்றாப்புல. நாங்கள் வந்து மும்மொழி கொள்கை, இது சமூக நீதி, அது இதுன்னு. உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நாகரிகமா சமூக நீதின்னு சொல்றீங்களா, அதுக்கு நீங்க என்ன கீழ்ச்சிங்க, என்ன நட்டிங்க, என்ன புழுத்துனீங்க அப்படின்லாம் கேட்காம என்ன பண்ணீங்க, ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா நாகரிகமாக கேட்டாங்க. ஏன்னா அவங்க நாகரிகமானவங்க, நாகரிகமாக கேட்டாங்க. அதுக்கு அவர் கொடுத்த பதிலை பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளில வந்துருவீங்க டக்குன்னு டென்ஷன், என்ன பதில் இதுன்னு.
திமுகவோட ஒரு தலையாய கொள்கையாக சமூக நீதி தான் சொல்கிறாங்க. தம்ம சமூக நீதி ஆக்சுவலாக திமுகவில் என்ன நடக்குது?
கேள்வி, நீங்க சமூக நீதிக்காக என்ன போராட்டம் பண்ணிக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிறீங்க, அதுக்கு திமுக. இப்போ எறும்பு கிரும்பு கடிச்சா விட்டு நோண்டலாம், எல்லாத்துக்கும் நோண்டினா என்னதான் அர்த்தம்? அந்த மாதிரி தான் இருக்குது. ஏங்க நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்கன்னு கேட்டால் திமுக. அதுக்கு அந்த அக்காவே டென்ஷன் ஆயிடுச்சு, சரி வாய மூடு, அதெல்லாம் சொல்லாத, விஷயத்துக்கு நீ என்ன கீச்சு அதை சொல்லு அப்படி சொல்ல டீசெண்டாக சொன்னாங்க. திமுக விட்டுருங்க, அந்த விமர்சனத்தை விட்டுருங்க, நீங்கள் என்ன இது பண்ணீங்க அந்த கருமத்தை சொல்லுங்க. உங்களை போய் இன்டர்வியூ எடுத்த என் தலையெழுத்துன்னு அந்த அக்கா நினைக்கல. பார்க்குற நான் நினைச்ச இல்லை, நானும் நினைக்கல. நான் உங்கள் கட்சிக்காரன் எப்படி அப்படிலாம் நினைப்பேன், உங்கள் ரசிகன். ஆனால் இந்த மாதிரி ஆள்லாம் கட்சியில் வச்சு என்ன பண்ண போறீங்க? இதில் வர கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் பத்தலை அவருக்கு. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் ஒரு படி மேலே கொடுக்கணும். ஏன்னா ஐஆர்எஸ் அதிகாரி, ஏன்னா டாக்டர், இவ்வளோ படித்து என்ன புண்ணியம், பேச தெரியல. அடுத்து பதில் சமூக நீதி அவங்க எங்கே கொண்டு வந்தாங்கன்னோ, எங்கே கொண்டு வந்தாங்க தெரியுமா?
எங்கள் கட்சியில் சமூக நீதி நாங்கள் முதல்ல கொண்டு வந்திருக்கோம்.
கட்சிக்குள்ள சமூக நீதியை கொண்டு வராங்க. ஏன்னா அந்த கட்சியில சமூக நீதி கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் கட்சிக்குள்ளே சமூக நீதியை கொண்டு வந்துடுறோம். அதையும் எங்களால் கொண்டு வர முடியல, கழுத்து அறுக்குறானுங்க. அதனால நாங்கள் அதுக்குள்ள எங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டு அப்புறம் நாட்டுக்கு கொண்டு வந்துடுறோம். இப்படியா பதில் சொல்றது? சமூக நீதியாக நாங்கள் போராடி இருக்கோம், இத்தனை இடத்துல போராடி இருக்கோம், இத்தனை இடத்துல குரல் கொடுத்துருக்கோம், இத்தனை அறிக்கை விட்டுருக்கோம். எங்கள் ஐயா பனையூர்லேருந்து அறிக்கையாக தள்ளினாரு, அப்படிதான் சொல்லியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் கட்சிக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். கட்சிக்குள்ளே கொண்டு வந்தீங்களா? பார்க்குறீங்களா? நீங்கள் கொண்டு வந்த லட்சானா பை பாருங்கள்.
ஆனால் இப்போ ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே ஒதுக்குறாங்க. ஏ மெயினாக என்னன்றாங்க, எஸ்சி மேலே வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டாடுறாங்க.
ஜாதி பார்த்து இங்க நிறைய ஊழல் நடக்குது சார். ஜாதி அவங்களோட கேஸ்ட் சம்பந்தங்களா இருந்தா அவங்கள அப்படியே அரவணைச்சு வச்சுக்கிறது, மற்ற கேஸ்ட்காரங்களா இருந்தா அவங்கள விலக்கி விட்டுறது.
இதுதான் டிவிகே தனது கட்சிக்குள் சமூக நீதியை கொண்டு வந்த லட்சணம். வெறி வரவில்லை. என்ன இது, ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி இதெல்லாமா சொல்றது? சமூக நீதியை எங்க கட்சிக்குள்ள கொண்டு வந்து இல்லையே. அப்படி எல்லா கட்சியிலும் தானே பிரச்சனை இருக்குது. இதை வந்து இந்த கட்சியில் தான் நான் சொல்ல வரல. ஆனா பதில் வேற சொல்லிடலாம். சமூக நீதியாக நாங்கள் போராடுகிறோம், இன்னமும் நாங்கள் பெரியாரை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கோம், அம்பேத்கரை வச்சிருக்கோம், பெரியார் கொள்கைகளை நாங்கள் வந்து அளவு குத்தி சொல்றோம், மேடைக்கு மேடை வேலை எடுத்துக்கின்னு வெற்றிவேல் வீரவேல்னு கத்தி சொல்றோம். இந்த மாதிரி ஒரு தீ மிதிச்சு அவ்வளவு ஏன் ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி டாக்டர் காவடி எடுத்து ஆடி அப்படி பெரியார் கொள்கையை சமூக நீதியை நாங்கள் சொல்லினுக்கிறோம், அம்பேத்கர் போட்டோ மட்டும் வச்சிருக்கிறோம், மற்றபடி கட்சியில வந்து ஜாதி பார்த்தா நாங்கள் சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஆனால் அப்படிதான் நடக்குது. ஆனால் இது இல்லைன்னு கூட ஏதாவது சொல்லிடலாம். அப்போ நான் ஏதாவது பேசலையா, அப்படி சமாளிக்கலையா, எதுக்கு ஐயா அவர் இன்டர்வியூக்கெலாம் அனுப்புறீங்க, அவர் தான் வரலையே பாவம். அந்த அம்மா என்ன கேட்டாங்க, இந்த மாதிரி சமூக நீதிக்கு என்ன போறான், நீங்க என்ன பண்ணீங்க? அதுக்கு இவர் கேட்குற கேள்வி பார்க்குறீங்களா?
எங்கள் மாவட்ட செயலாளர் யாருன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. எங்கள் மாவட்ட செயலாளர் யாருன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
உங்க மாவட்ட செயலாளர் நாங்கள் ஏன் சொல்லணும்? இல்லை அந்த இன்டர்வியூ எடுக்கிற அம்மா ஏன் சொல்லணும்? எங்கள் மாவட்ட செயலர் யாருன்னு சொல்லுங்க தெரியுமா? ரொம்ப ஃபேமஸ், அதாவது ரஜினிகாந்த், கமலஹாசன், சச்சின் டெண்டுல்கர், டோனி, இவங்கள தான் மாவட்ட செயலாளரா? என்னையா இது? உங்கள் மாவட்ட செயலாளர் யாருன்னு அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? மாவட்ட செயலர் யாரு சொல்லுங்க பார்ப்போம். பார்ப்போம், ஒரு பத்து பேர் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து கிஃப்ட் தரேன் நான். என்ன இது, மாவட்ட செயலாளர் பேரை இன்டர்வியூ எடுக்கிற அந்த அந்த அம்மா கிட்ட கேட்டால் என்ன நியாயம்? இதெல்லாம் ஒரு ஐஆர்எஸ் அதிகாரிக்கு அழகா? ச்சே, அவமானமாக இருக்குது. படித்த படிப்புக்கு எப்படி அப்படி அப்படி இருக்கணும்.
சாஃப்ட் சாந்தகள். ஐயோ அப்படின்னு என்னன்னு தெரியலையே. அந்த இன்டர்வியூவில் அந்த அம்மா கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் தப்பு தப்பாக பதில் சொல்லி அந்த அம்மா கிட்டே வாங்கி கட்டிக்கினாரு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்தது, ஒரே என்டர்டைன்மெண்ட்டு. ஒரு கேள்வி கூட நல்ல பதில். அந்த அம்மா போட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்குது. பிபிஆர் மனுஷன் அப்படியே மண்டையில நரம்புலாம் ஓடுது. கிடு கிடு கிடு, ஆ இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க, என்ன பேச விடுங்க, என்ன விடுங்க அப்படி கொஞ்ச நேரத்தில் கத்திட்டு வான்னு கத்திட்டு ஏஞ்சி ஓடிருப்பான் பொழுது ஆள். அப்படிதான் அப்படி பார்க்குற அப்படி நரம்பு புடைக்குது, கண்ணு எரியுது. ஐயோ லேடிஸாக இருக்கிறனாலே நம்மளால பேசவும் முடியல, பாதியில் ஏஞ்சி ஓடவும் முடியல. அந்த அம்மா அப்படி ரொம்பலாம் கஷ்டமாலாம் கேள்வி, சாதாரண கேள்வி. அந்த கேள்விக்கு நடுவில் ஏன் ஓகே ஆஹா அப்படின்னு ரெண்டு வார்த்தை முடியல அந்த ஆளால. மும்மொழி கொள்கைக்கு நீங்கள் ஏன் குரல் கொடுக்கலீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் தெரியுமா?
நீங்க என்ன பொறுத்திருந்து பாருங்க, எங்க பொறுத்திருந்து பாருங்க, எங்க
பொறுத்து இருந்து பாருங்க, பொறுங்க. எவ்வளோ நாள் பொறுக்கணும்? சாவுங்க. நல்ல நோய் வந்து அறுபது எழுபது வயசு ஆனாலும் பொறுத்துருங்க. நீங்கள் சாவுறப்ப அப்படி தட்டி எழுப்பி பொறுக்கிறீங்களா? இன்னும் கொஞ்சம் பொறுத்துருங்க, அடுத்த ஜென்மத்துக்கு வாங்க, அப்போ பேசுவோம். அப்படிதான் இருக்குது. பொறுத்திருந்து பாருங்கன்னு யாராவது சொல்லுவாங்களே. எதென்ன இது இது அது மெகா சீரியல்னா கிளைமேக்ஸாக பொறுத்திருந்து பாருங்க. ஒரு ரெண்டாயிரம் எபிசோட் போட்டோம், அசிங்கமான காமெடி பண்ணாலும் வேற என்ன சொல்றதுன்னு தெரியல, கடுப்பா இருக்குது. தலைவர் ஏன் பேசலன்னு கேட்டதுக்கு சொன்னார் பேர் ஆன்சரு.
தலைவர் அவர்கள் எல்லா விஷயத்தையும் ரியாக்ட் பண்ணணும்னு இல்லாம கட்சியில இரண்டாம் நிலை தலைவர்கள்லாம் கண்டிப்பாக அதை பத்தி பேசியிருக்கோம்.
கரெக்டு தான். தலைவர் வந்து எல்லாத்துக்கும் குரல் ஒன்றும் இது இல்லைங்க. ஏன்னா தலைவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரலும் கொடுத்துட்டாரு. அவர்கிட்ட நம்ம அதுக்கு மேலே கேட்குறோம், அவர் வந்து அது கொடுக்க வேணாம். அதுக்கு வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் கொடுத்தா போதும். அடுத்த கட்ட தலைவர்கள் யாரு? தலைவரே சூப்பராக இருக்கிறாரு. இப்போ அவரை பார்த்தாலே ஆஹா எதிர்காலம் தெரியுதுன்னு இருக்குது. அப்போ அடுத்த கட்ட தலைவர் வந்து குரல் கொடுக்குறாராம். யார் யாரு? ஆதவ் அர்ஜுனா, இவர் ஐஆர்எஸ் அதிகாரி, அருமையாக இன்டர்வியூ கொடுத்தாரு இவர். அப்புறம் ராஜ்மோகனு, அடுத்த கட்ட தலைவரை பாடுறேன் அப்பா கண்ணில் ஒத்திக்கலாம். அப்புறம் லயோலா காலேஜில் படித்த மணி, என்னடா இது இவங்களும் அடுத்த கட்ட தலைவரா? தலைவா அதான் தலைவா கஷ்டமாகுது. உங்கள் கட்சியில் நீங்கள் இருக்கிறீங்க பரவாயில்ல, இந்த அடுத்த கட்ட தலைவர்னு ஒரு டீம் வச்சுக்கிறீங்க பாரு. யாராவது ஒரு ஆளை பா பார்க்க முடியுதா, ரசிக்க முடியுதா, ஏதாவது ஆதரவு தெரிவிக்க முடியுதா? வெறுப்பு வருது, வெறி வருது. ஐயோ அதுதான் என்னால் ஜீர்ணிக்க முடியல. இவராவது பரவாயில்ல, ஒரு படித்தவர், ஐஆர்எஸ் அதிகாரி, அந்த அந்த டாக்டரு பரவாயில்ல, பேச கற்றுப்பாரு, அரசியல் வர்றது பெரிய விஷயம். ஏதோ ஒரு இடத்துல அவர்கிட்ட பரவாயில்லப்பா நம்ம ஏற்றுக்கலாம். லயோலா காலேஜில் படித்த மணியும் ராஜ்மோகன்லாம் அடுத்த கட்ட தலைவர். அவன் அவன் பேசுனா நாங்கள் வந்து ஏற்றுக்கணுமா? என்ன தலைவர் அது? கொடுமையாகுது. அரசியலில் மிக பெரும் கொடுமை. இவனை நம்ம தலைவராக ஏற்றுக்கணுன்ற நினப்பு தான். அந்த நினப்பே மூளை நரம்பு வெடிக்க வைக்குது. பிபி ஏறு ஹார்ட் அட்டாக் வந்துடும் பொழுது எனக்கு. கற்பனை கூட பண்ணி பார்க்கலாம். மூஞ்சி அப்படியே தூங்குறப்ப இல்லை கற்பனை மூஞ்சி வந்து கூட கண்ணில் குத்திக்கலாம்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து எனக்குள்ள ஒரு வெறுப்பு இல்லை.
இது ஈர்ப்பு. அந்த அம்மா கேட்குறாங்க, எதுவுமே பேசலையாங்க, இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட பேசலைங்க. அதுக்கு பதில் ஒரு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரின் பொறுப்பு மிக்க பதில்.
தேவையான சமயத்தில் தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக பேசுவார்.
இதாங்க டிவிக்கே. தேவையான சமயத்தில் தேவைப்படும் போது தான் தலைவர் பேசுவார். நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது தேவையில்லாத்து, இப்போ ஒருத்தர் இறந்தது தேவையில்லாத்து, மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, அதாவது அப்புறம் யூஜிசி, அப்புறம் கவின் ஆணவ படுகொலை, திருப்பரங்குன்ற இஷ்யூ, இது எதுவுமே தேவைப்படலை, தேவையே இல்லை அதெல்லாம். அவர் வந்து தேவைப்படும் போது, தேவையாக இருக்கும்போது, தேவை உணரும் போது, தேவை செய்யும் போது, சேவை வையும் போது, என்ன இது? இதான் அரசியல. அவர் தேவையான நேரத்தில் தேவைப்படும் போது பேசுவார். நீங்கள் பேசவே வேணாம், நீங்கள் பேசாத மாதிரி இவரும் பேச வேணாம்னு சொல்லுங்க. தலைவா ரொம்ப இரிட்டேட் ஆகுது இது உள்நாக்கில் எப்படி சொல்லிருக்குன்னு தெரியல, இரிட்டேஷன் அந்த அளவுக்கு இருக்கு. இவரை பார்த்தா உள்நாக்க இது பண்ணுது. தலைவா அந்த அம்மா வேற ஏதோ கேள்வி கேட்டு ஒரு ஃப்ளோவில் போனாங்க, அவங்ககிட்ட பதில் தெரியாம கரூர் பிடிச்சி இழுத்து, அப்புறம் அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வந்து கரூர் சம்பவத்தில் நீங்கள் ஏன் பொறுப்பேற்றுக்கல, நீங்கள் அப்பாலஜி பண்ணலன்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு நல்லா வாயை கொடுத்து வாயை புண்ணாக்குன மாரி ஒரு பதில். அந்த அம்மாவே பாவம், ஐயோ இவர்கிட்ட போய் கேள்வி கேட்டோமே பரிதாபப்பட்டு போயிட்டாங்க. உண்மை அந்த அம்மா ஒரு மாதிரி அவங்க நல்லா படிச்சிருக்காரு, டாக்டர் நல்லா பேசுவார்னு நினச்சேன், இவருக்கு போய் இப்படி கேள்வி கேட்டோமே, சும்மா ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசுங்க சார், ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறான், கேள்விலாம் கேட்கல அப்படின்ற அளவுக்கு அந்த அம்மா மனநிலை போயிருக்குமோன்ற ஒரு சந்தேகங்கள். பதில பாருங்களேன்.
ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டார். அதில் அவரோட வர் அவர் வருத்தத்தை தெரிவித்தார்.
நாலு நாள் கழிச்சு.
பாத்தியா தலைவா, உலகமே அந்த வீடியோ மறந்துடுச்சு. நீ அந்த வீடியோவை மறக்கணும், மறைக்கணும், அதை உன் வாழ்க்கையிலேருந்து அழிக்கணும்னு நீ துடிக்கிறேன்னு எனக்கு தெரியுது. ஞாபகப்படுத்தி விட்றாப்புல, உங்களை கோத்து விட்றாப்புல, சிஎம் சார் அப்படின்னு நீங்கள் ஒரு மிமிக்ரி பண்ணி ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணீங்களே. நான் இங்கே தான் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், வீட்டில் இருப்பேன், கிரவுண்டில் இருப்பேன், கிரிக்கெட் விளாண்டுருப்பேன், பழி வாங்குறதுல என்ன வாங்கு, அதெல்லாம் நானே மறந்துட்டேன். அவர் நீங்கள் வந்து வீடியோ போட்டு வருத்தம் தெரிவிச்சிங்களா, வீடியோவில் பஞ்சு டைலாக் பேசி அதில் தான் பாதி மானம் போச்சு. யாருக்கு? இது எதிர்கட்சிக்கு. இவங்களுக்கு வந்து மானம் வந்துச்சு அதில் தான். பாரு தலைவா, உங்க கட்சியில் எல்லாரும் அவனை கோத்து விடுறதுல இருக்கிறாங்க. ஏதாவது சொல்லிடலாம், அவர் வந்து வருத்தப்பட்டார், அவர் பொறுப்பேற்றுக்கினாரு, அவர் மக்களை சந்திச்சு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டார், அப்பாலஜி பண்ணாரு, இதான் பதில், இப்படி தான் பேசணும். வீடியோ போட்டாரு, அந்த வீடியோ உனக்கே பிடிக்கலன்றது எனக்கு தெரியும், ஊருக்கு எல்லாருக்கும் பிடிச்ச வீடியோ அது, அது ஞாபகப்படுத்தி வருவார், வீடியோ போட்டிங்களா ஐயோ. அப்புறம் அந்த அம்மா கேட்குறாங்க, கரூருக்கு ஏன் போய் பார்க்கல, ஏன் வர வச்சு பார்த்தீங்க? அதுக்கு வந்து ஒரு பதில்,
தலைவர் அவர்கள் கரூருக்கு போய் தான் மக்களை சந்திக்கணுங்கிறத அவர் ரொம்ப விரும்பினார். இன்ஃபேக்ட் அது ஒரு அவர் கடமையாக நினைச்சார்.
கடமையா நினைச்சாரு, அப்புறம் கடமை தவறிட்டோம்னு நினைச்சிட்டாரு. இல்லை அப்படிதான் இருக்குது. கடமையா நினைச்சீங்கன்னா அப்புறம் ஏன் போல, கடமை தானே, கடமை செய்யணும் இல்லை. கடமை தவறுவோம் சில நேரத்தில். ஏன்னா முக்கியமான நேரத்தில் முக்கியமான நேரம் வரும்போது கடமை தவறணும். அதான் பெரியவங்க வந்து நமக்கு டீச் பண்ணியிருக்காங்க. யார் அந்த பெரியவர்?
எங்கள் தாத்தா. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, வேற வேற கேள்விலாம் கேட்டாங்க. எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அப்படியே பேசினே இருக்கும்போது பொசுக்குன்னு என்ன சொல்லிட்டான் இந்த மனுஷன், முதன்மை சக்தின்ட்டாப்புல. நாங்கள் வந்து முதன்மை சக்தி. அதுக்கு அந்த அம்மா, எதை வச்சு முதன்மை சக்தின்னு சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க? எலெக்ஷன் பார்த்துட்டீங்களா, ஓட்டு வாங்கிட்டீங்களா, ஜெயிச்சிட்டீங்களா, முதன்மை சக்தி முதன்மை சக்தி நீங்களே எப்படி சொல்றீங்க? மற்றவங்க சொன்னா பரவாயில்ல, தெற்பெருமை முன்னமே அப்படிலாம் கேட்கல. முதன்மை சக்தின்னு சொல்றீங்களே, பீத்திக்கிறீங்களே, எதை வச்சு பீத்திக்கிறீங்க, எதன் அடிப்படையில் பீத்துறீங்க? பீத்தி பீத்தி கொள்வது என்றால் பெருமை பீற்றிக் கொள்வது அப்படி சொன்னேன். அப்படி அந்த அம்மா என்ன கேட்குறாங்க, எதை வச்சு நீங்கள் முதன்மை சக்தி அப்படின்னு ஒரு லாஜிக்கான கேள்வி. அதுக்கு வந்து இவரு
எப்படி நீங்க எதை வச்சு இல்லைன்னு சொல்றீங்க சொல்லுங்க. எப்படி நீங்க எதை வச்சு இல்லைன்னு சொல்றீங்க சொல்லுங்க.
இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எதை வச்சு நீங்கள் இல்லைன்னு சொல்றீங்க? இப்போ உங்களுக்கு வந்து நடிப்பு வரலான்றாங்க. வரலன்னா வரலன்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு வருது, அது வேற விஷயம். நீங்கள் ஒரு நடிப்பு திலகம் இல்லை, அது வேற ஒருத்தர். நீங்கள் வந்து நடிப்பு இது எது ஏதோ சூப்பராக நடிக்கிறார். என்னை பொறுத்தவரை தமிழ் சினிமாலே தரமான நடிகர் நீங்கள் தான். அதுவும் ஃப்ரெண்ட்ஸு பட கிளைமேக்ஸை நீங்கள் அப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணுவீங்க பாரு, இந்த ஹேர் கட்டோட பஸ் கட் அடிச்சிங்கன்னு சூப்பராக இருக்கும். அப்போ தான் தெரியும் நடிப்பு சக்தி என்னன்னு. மிரண்டுட்டேன். அது மட்டும் அவங்க எத்தனை படம் கலக்கிருப்பீங்க நடிப்பில். அதுவும் பைரவாலாம் குறிப்பிடத்தக்கது, அட்டகாசமான நடிப்பு. பைரவால நீங்கள் நடிச்ச மாதிரி இந்த உலகத்தில் அவன் நடிச்சிருக்க மாட்டான். வாரிசுல டிஆர் மாதிரிலாம் பேசுவீங்களே, ஐயோ சூப்பராக இருக்கும் உங்கள் நடிப்பு. உங்கள் நடிப்புக்கு நான் ஒரு அடிமை. சரி, பாயிண்ட்டுக்கு வரும். எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? அவங்க கேட்டாங்க, எதை வச்சு நீங்கள் வந்து முதன்மை சக்தின்னு சொல்கிறீங்கன்னு. அதுக்கு அவரு
என்ன சரி, இதை இப்போ நான் ஒரு டாக்டரா சொல்றேன். இதை இப்போ நான் ஒரு டாக்டரா சொல்றேன்.
ஒரு டாக்டராக சொல்றாரு. ஒரு டாக்டரா இப்போ அறிவியல நமக்கு விளக்க போறாரு. ஒரு டாக்டரா அவர் சொல்றாரு என்னன்னா,
இப்போ பிளட் சுகர் அதிகமாக இருக்குன்னா எப்படி சொல்லுவோம்? டெஸ்ட் நாம் நான் பார்த்து சொல்ல முடியாதுல்ல, டெஸ்ட் பண்ணி தானே சொல்லுவோம்.
டாக்டரா சொல்றாரு, சுகர் இருக்கு உங்களுக்கு எப்படி தெரியும், டெஸ்ட் பண்ணி சொல்லுவீங்களா, அது மாதிரி சர்வே எடுத்தாங்க. இதுக்கு எதுக்கு டாக்டரா சொல்லணும்? நார்மலாக சொல்லாமே. சுகர் எல்லாருக்கும் தான் இருக்குது. ஒரு டாக்டராக சொன்னால் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அப்புறம் ஏதாவது கிட்னி ஃபெயிலியர், அப்புறம் அந்த பிரெயினில் இருக்கிற நர்வஸ் சிஸ்டம், இப்படி ஏதாவது சொன்னால் டாக்டராக சொல்கிறதுக்கு நம்ம எதாவது ஷாக் ஆகலாம். சுகர் செக் பண்ணுறது, பிபி செக் பண்ணுறதுக்கு எதுக்கு டாக்டரு? என்னங்க போங்க. சரி, சர்வே எடுத்தாங்க. யார் எடுத்தாங்கன்னு அந்த அம்மா கேட்டாங்க டக்குன்னு. அதுக்கு இவரு
நான் எங்கள் இண்டிபெண்டான சர்வே ரிசல்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
இருக்கும் அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்களே வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு ஆளை செட் பண்ணி சர்வே பண்ணி அதை நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். சர்வே எடுத்தாங்க, இந்த கம்பெனி எடுத்துச்சு, இந்த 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 ப்ரெஸ் எடுத்தாங்க, இந்த சேனல் எடுத்தாங்க, இந்த இந்த இவங்க என்ஜிஓ எடுத்தாங்க, அவங்க எடுத்தாங்க, எதையாவது சொல்லணும். இண்டிபெண்ட்டாக வந்து நாங்கள் எடுத்தோம்னு ஏதோ உளறி அந்த கால் லாக் பண்ணிட்டாங்க டக்குன்னு. எங்க எங்க சொல்லுங்க என்ன பண்ணுங்கன்னு. அப்போ பாருங்க, ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி, ஒரு டாக்டரு, எம்மா தாயே என்னை விட்டுருமா, எம்மா நான் ஓடிடுறேன் அப்படிலாம் இல்லை. என்ன பண்ணார் தெரியுமா?
பதில் சொல்லி கிழிக்கலை. அதுக்கு பதிலாக என்ன சொன்னார்னா,
ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்.
இப்ப மக்கள் பார்க்கணும்.
நான் சொல்ல வந்ததே நீங்க டைவர்ட் பண்ணிட்டீங்க.
ஆ சரி சொல்லுங்க.
சொல்ல வந்ததே நீங்க டைவர்ட் பண்ணிட்டீங்க.
பார்க்கணும். ஆ சரி சொல்லுங்க.
நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்க, அந்த அக்கா மேலேயே பழி, நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்க. ஏன்னா நான் நாட்டுக்கு முக்கியமான எல்லா விஷயத்தையும் சொன்னேன். நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு டாக்டராக பேசினேன், ஒரு இன்ஜினியராக பேசினேன், ஒரு வக்கீலாக பேசினேன், ஒரு ஒரு மாநில பொதுச் செயலாளராக பேசினேன், இதை பண்ண அதை பண்ண, நீங்கள் என்னை டைவர்ட் பண்ணிட்டீங்க. ஐயய்ய, இதை தான் அவங்க வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் இன்டர்வியூவில் பேசி வச்சுக்கிறாரு. டைவர்ட் பண்ணிட்டாங்களா அவரை? பதில் சொல்ல தெரில. அந்த அம்மா கிட்ட கெஞ்சி கதறான் மனுஷன். ஏன்னா நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்க, ஏன்னா நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னு அழுவான் பொழுது மனுஷன். என்ன இது ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி, என்ன சொல்றது? இதான் அரசியல் படுத்துகிற பாடு. உங்களுக்கும் அரசியல் வரல, இவருக்கும் வரல. அரசியலே வராதவங்களாம் சேர்ந்து அரசியல் பண்ணுற பேரில் அரு அருன்னு அடுக்குறீங்க. எதை? இது தவறுகளை அறுத்து எறிவதில் மெமிக்ரிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. முக்கியமான ஒன்று என்ன பண்ணுறது, உன்னையே காட்டி கொடுத்துருப்பாரு தலைவா. ஏதோ ஒரு கேள்வி கேட்டால் அப்பட்டமா நீ வந்து இதுதான் அதுதான்னு நாங்கள் கூட அப்படி சொல்ல, உங்க கட்சியோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் உங்களை காட்டி கொடுத்து அவமானப்படுத்திட்டார் தலைவா, அசிங்கப்படுத்திட்டாரு. எனக்கு சுத்தம் அது ரத்தம் கொதிக்குது, அப்படி கொதிச்சு இதுல இருந்து வெளியே வருது, அப்படி அந்த மாதிரி வெளியே வருது. கேள்வி என்னன்னா, பனையூர்ல இருந்து நீங்க அரசியல் பண்றீங்களே அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே,
வேற என்ன அவர் மேல குற்றச்சாட்டு சொல்ல முடியும் சொல்லுங்க?
வேற என்ன குற்றச்சாட்டு சொல்ல முடியும்? ஏன்னா அவர் வீட்டிலே இருக்கிறாரு, அதை மட்டும் தான் நீங்க சொல்லுவீங்க, வேற ஏதாவது சொல்லிடுவீங்க? வேற எதுவும் சொல்ல முடியாது. இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்து அதுக்கு அங்கே போறானாரு, இதுக்கு இங்கே போறானாரு, அங்கே அப்படி பேசிட்டாரு, இங்கே இப்படி பேசிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வைப்பாங்க. இப்போ எங்கள் மாமா தெரியும் உங்களுக்கு, சீமான். அவர் முதல்ல பெரியாரை வந்து ஆஹா பெரியார் தான் படிக்க வச்சாரு. இப்போ சங்கினா சக நண்பன் மானங்கெட்டு ஈனங்கெட்டு கூணங்கெட்டு இப்படி எல்லாம் கெட்டு இல்லாமல் எல்லாம் இருந்து முறையாக வாழ்கிறாருல. இப்போ பெரியாரை வந்து திட்டுனுக்கிறாருல, பார்ப்பன கடப்பாரை எடுத்து இது இடிக்கிறார்ல எதையோ, அந்த மாதிரியாவது ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியும். ஆனால் வைக்க முடியாதே, ஏன்னா அவர் வீட்டிலே இருக்கிறார்ல. வீட்டிலே இருந்தால் அப்புறம் அதானே சொல்லுவாங்க. அதை வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. உங்களால் வேற என்ன சொல்ல முடியும்? இது போட்டு கொடுத்தது இல்லை, இது கூட பரவாயில்ல, இது லைட்டாக ஓகே, நானாக அது எதையோ இழுத்து உங்களை வந்து கோத்து விட்றேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அடுத்த கேள்வி இருக்குதுல்ல, ஜனநாயகனை பற்றின கேள்வி. இவர் அதுவும் இவரே உளறி அந்த அம்மா கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஜனநாயகன் கேள்வியில தான் உங்களை போட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி நீங்க இப்படித்தானா அப்படின்னு மக்கள் நினைக்கிற மாதிரி பேசி வச்சிட்டாரு தலைவா. நாங்க கூட இல்லை, நான் நீ என் உயிர், உன்னை பத்தி ஒரு நாளும் தப்பா பேச மாட்டேன். உன்னை பத்தி தப்பா பேசினா என் நாக்கு அழுகாது கழுகும், அந்த மாதிரி ஆயிடும் என் நாக்கு. மற்றபடி நான் வந்து உன்னை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுனதில்லை. ஆனா அவர் பேசிட்டாரு. கேள்வி என்னன்னா, ஜனநாயகன் என்னதான் பிரச்சனை, அது என்ன இஷ்யூ, அதை பத்தி சொல்லுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன்னு அந்த அக்கா சொன்னாங்க. அதுக்கு உங்க ஆளு
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
திரு விஜய் அவர்கள், திரு விஜய் அவர்கள்.
நல்ல கேள்வி, சூப்பர்ல, நல்ல கேள்வி. அது ஜனநாயகன் கேள்வி நல்ல கேள்வியா? அந்த அக்கா ஆயிரத்தி ஐநூறு கேள்வி கேட்டாங்க. ரொம்ப நல்ல நல்ல கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதுக்கெல்லாம் பதில் தெரியல, திணறி போயிட்ட பிறகு இது வந்து நல்ல கேள்வி, ஜனநாயகம் ரொம்ப நல்ல கேள்விங்க, நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி.
இப்படி சொல்லிட்டு நல்ல கேள்விக்கு நல்ல பதில் சொல்லணும்ல. ஆனால் உங்கள் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் நல்ல கேள்விக்கு நல்ல பதில் சொல்லலை, கொள்ள பதில் இல்லை, வெள்ள பதில் சொன்னார். வெறிதான் வருது.
மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா தலைவர் அவர்கள் பார்க்கல, அவரோட ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியோட பிரச்சனை.
ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியோட பிரச்சனை, அது வந்து ஒரு பர்சனல் ப்ராப்ளம், பப்ளிக் ப்ராப்ளம் தான். அவர் வந்து எகிரி குச்சி ஓடி வந்து நான் நின்று இருப்பார்ல. என்ன தலைவா, என்னமோ எல்லாத்துக்கும் குரல் கொடுத்த மாதிரி நீ ஜனநாயகன் தான் வாய் மூணுந்த மாதிரி பேசுறாப்புல. இதுல நல்ல கேள்வியா, அதுவும் விடல, அதோட விடல, அதோட விட்டா பரவாயில்லையே, மனுஷன் கக்குறா போல. உன்னை அவமானப்படுத்துறதுல அவ்வளோ சந்தோஷமா பாருங்களேன்.
சொல்றது கேளுங்க, அவர் பேசியிருந்தா எவ்வளவு பெரிய பேசு பேசு பொருளா இருக்கும்.
ஆ எவ்வளோ பெரிய பேசு பொருளாயிருக்கும், அதனால பேச மாட்டார். எது பேசினாலும் பெரிய பேசு பொருளாயிடும், பேச மாட்டார். கவின் ஆணவ படுகொலை பேச மாட்டார், திருப்பரங்குன்றம் இஷ்யூ பேச மாட்டார். அவருக்கு ஒரு பிரச்சனாலும் பேச மாட்டார். பேசினா பெரிய இஷ்யூ ஆகிடும், அதனால பேச மாட்டோம். அவருக்கு இஷ்யூ ஆகிறது பிடிக்காது, இஷ்யூ பிடிக்காது இல்லை தலைவா, எதுவுமே இஷ்யூ ஆகக்கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இது இஷ்யூ ஆக்காமல் வாழ்க்கையை அப்படியே ஓட்டிடணும். இது ஒரு பதிலா? அத்தோட முடிக்கல, உங்களை முடிக்கிற பதில் ஒன்று சொல்லுவார்.
மற்ற பிரச்சனைக்கு, மக்கள் பிரச்சனைக்கு பேசல, அவரோட சொந்த படத்துக்கு படத்துக்கு மட்டும் பேசலாம்னு நீங்க சொல்லியிருப்பீங்களா இல்லையா?
தலைவா மக்களோட பிரச்சனைக்கெல்லாம் பேசலை, அவரோட படத்துக்கு மட்டும் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்துருமா? That means மக்களோட பிரச்சனையா நீங்க பேசலையா, அதில் பேசாம இதை பேசினா விமர்சனம் வந்துடும், நீங்க பொத்தின்னு இருந்தீங்களா அப்படின்னு நான் சொல்லலை, உங்க கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் சொல்றாரு. மக்களோட பிரச்சனைக்கு பேசல, அவர் இதுக்கு மட்டும் பேசுறாரு, விமர்சனம் வந்து அவரு ஏங்க மக்களோட பிரச்சனை பேசல அவரு? இப்படி யாராவது ஒருத்தர் விமர்சனம் பண்றான், என்கிட்ட வந்து சொல்றான், ஏன்பா விஜய் வந்து மக்களோட பிரச்சனைலாம் பேசாம இதுக்கு மட்டும் பேசுறேன்னு கேட்டா, ஏ அவர் எல்லா இடத்துலையும் மக்களோட பிரச்சனையை பேசுறாரு, அதையும் பேசிட்டு இதுவும் கூட பேசுறாருப்பா, அப்புறம் மக்களுக்கு பேசுறது அவருக்காக பேசக்கூடாது, அப்படி பேசுவேன் நான். ஆனா உங்க ஆளு அவர் எதுக்கும் பேசலை, அப்புறம் இதுக்கு மட்டும் பேசினா கேட்பீங்களா மாட்டீங்களா? அதுக்கு தான் பேசாமலே விட்டாரு. எப்படி எங்கள் ஐடியா? அதான் பா என்ன கட்சி, இதான் அரசியல், இந்த ஊர் அரசியல் கருமத்தை. ஏன் தல ஆள்லாம் பார்த்து எடுக்க மாட்டியா? ஆ சரி எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அமைதியாக இருக்கிற மாதிரி அவரே அமைதியாக இருக்க விட்டுலாம்ல. இன்டர்வியூ கொடுத்து மானத்தை வாங்கி இதெல்லாம் தேவையா? ஆ சும்மா விட்டா கூட நாலு பேர் வந்து ஓகே தலைவா தலைவான்னு ஓடிடுறாங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சு ஒன்றும் சொல்கிறது இல்லை. மக்களோட இஷ்யூலாம் பேசலையா நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டார். கை கொடு தலைவா, நீ ஒரு கை கொடுக்க மாட்ட, கோச்சிப்ப கோச்சிக்கார. நீ எனக்கு உன்னை பர்சனலாக ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை முன்னோடியை எடுத்துக்கிறேன். நானும் ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி ஆகி ஒரு டாக்டர் ஆகிறேன். அது வந்து என் வாழ்க்கையோட சுச்சியமாக வச்சுக்கிறேன்.
எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கு, அதுக்கெல்லாம் பேசலன்னு ஒரு விமர்சனம் வச்சிருப்பீங்க.
பாத்தியா பாத்தியா மறுபடியும் விட மாட்டான் மனுஷன். எவ்வளோ பிரச்சனைக்கு பேசலை அப்படின்னு விமர்சனம் வந்துருமா? ஏன்னா இப்போ மட்டும் வரலல்ல, என்ன தலைவா இது, இப்படியா காட்டி கொடுக்குறது? எப்படி சொல்லுவாங்க? எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் பேசியிருக்கீங்க, உங்களை பார்த்து எந்த பிரச்சனைக்குமே பேசுறேன்னு சொல்ல முடியுமா? அப்படித்தானே அவர் பேசியிருக்கணும். அவரே சொல்லுவார், இப்போ பேசிட்டா அது ஜனநாயகனுக்கு குரல் கொடுத்துட்டா எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேசலன்னு விமர்சனம் வந்துருமா. அதனால நாங்கள் பிரச்சனையும் பேச மாட்டோம், இதையும் பேச மாட்டோம்.
நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் பேசணும், சட்ட ரீதியாக அணுகணுங்கிறதுக்கு தலைவர் அமைதியாக இருக்கார்.
இதுதான் தலைவா ஐஆர்எஸ் அதிகாரியோட ஒரு அறிவு ஞானம், லீகல் சட்ட ரீதியாக. ஏன் தலைவா அந்த கேஸை படத்துக்காரங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, அது கூட தெரியாமல் அது லீகலோ சட்ட ரீதியோ அமைதி காக்கிறோம். என்ன தலைவா இது? ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி இதை போய் லீகல்னு பேசலாம். லீகலாக எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்ன லீகலாக போராடி ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்களா? இன்னும் கோர்ட்டில் என்ன வழக்கு போயினுக்குதா? வாபஸ் வாங்கி ஓடியான்ட்டீங்க. இப்போ வந்து என்ன லீகலு? அமைதியாகவும் இருந்துட்டீங்க, எதுவும் பேசலை, லீகலாகவும் ஒன்றும் பண்ணலை. எதுக்கு தான் நீங்கள் உங்கள் பிரச்சனையும் லீகலாக பண்ணல, மக்கள் பிரச்சனையும் லீகலாக பண்ணல, உங்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கல, மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கல அப்படின்னு நான் சொல்லலை, உங்களாலே சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு நீங்கள் சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு? யாருக்கு எவங்களுக்கோ
அதனால திரும்பவும் சொல்கிறேன், இந்த அமைதிக்கு ஒரு பெரிய ஒரு கட்ஸ் இருக்கணும், ஒரு துணிவு இருக்கணும். இந்த அமைதிக்கு ஒரு பெரிய ஒரு கட்ஸ் இருக்கணும், ஒரு துணிவு இருக்கணும்.
அசிங்கமாக இருக்குது தலைவா, அவமானமாக இருக்குது இதெல்லாம் கேட்கறதுக்கு. அமைதியாக இருக்கிறதுக்கு கட்சி வேணுமாமே, துணியை வேணுமாமே. துணிவு சொல்லலாமா? தப்பு இல்லை, வாரிசு வேணும்னு சொல்லிடலாம். இவ்வளோ கேவலமான ஜோக்கை விட இந்த பேச்சு கேவலம். பின்ன அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன கட்ஸ் வேணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. இது போதாதான்? பயந்தாங்குழி என்ன பண்ணுவான்? வீட்டில் பூந்துன்னு அமைதியாக இருப்பான். பிரச்சனைலாம் வேணாம், மக்கள் எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். எவனா ஏதாவது கத்தின்னு சாப்பிட்டேன்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்? வீட்டை தாப்பால் போட்டு நேராக பெட்ரூமில் போய் ஏழுன்னு உக்காந்துருவான். அதுக்கு எதுக்கு கட்ஸ் வேணும்? அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன கட்ஸ் வேணும்? துணி வேணும். சண்டை போடுறதுக்கு துணி வேணும், ஏற்று நிற்கிறதுக்கு துணி வேணும், குரல் கொடுக்கறதுக்கு துணி வேணும், மக்களுக்காக போராடுறதுக்கு துணி வேணும். அப்புறம் அஜித் போகிறதுக்கு இதுமாரி காமெடிலாம் வருது எனக்கு வாயில, வேணாம் அது இல்லை சொல்கிறேன். மற்ற எல்லாத்துக்கும் துணி வேணும், மூடின்னு உக்காரது எதுங்க துணி, எதுங்க கட்ஸு? இதை ஒரு பொது இடத்துல ஒரு இன்டர்வியூவில் சொல்லலாமாங்க? என்ன இப்போ அங்கே போர் அடிக்குது சத்தியமா. எப்படி உங்கள் பேரை கெடுக்கிறாரு? ஆ சே, என்னமா சொல்றது? அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு கட்ஸு வேணும். இல்லை இதை கேட்டு ஏமா நம்புறான்? எவனா ஒருத்தன் நம்புவானா? அப்போ வாயை மூணு வீட்டுக்குள்ளே பூந்துக்கிறவன் அவன் சொல்லுவானா, எவ்வளோ சண்டை நடந்தாலும் நான் வீட்டை விட்டு வெளில வரல, அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும், துணிவு வேணும். நீங்கள் எழுதுறதுக்கு இல்லை.
ஊரே எனக்காக பேசுகிறப்ப நான் எதுக்கு பேசணும்? ஊரே எனக்காக பேசுகிறப்ப நான் எதுக்கு பேசணும்?
சூப்பர். இப்படிதான் ஒரு தலைவர் இருக்கணும். ஊரே எனக்காக பேசுகிறப்ப நான் எதுக்கு பேசணும்? ஊரே எனக்காக வேலை செய்கிறப்ப நான் எதுக்கு வேலை செய்யணும்? ஊரே ஒன்றும் சொல்ல ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ தோணுது. பெரிய மனுஷன் தப்பாக பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஊரே வேலை செய்யுது, ஊரே பேசுது, நான் எதுக்கு பேசணும்? அப்புறம் எதுக்கு நீங்கள் கட்சியை கழிச்சிருங்க? இது ஒரு பதிலா?
ஊரே இது குரல் கொடுக்குது, அவர் எதுக்கு குரல் கொடுக்கணும்? இது ஒரு இன்டர்வியூவா? இது வந்து ஒரு கட்சியா? இதுக்கு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் ஒரு கேடா? இது அவமானத்தின் உச்சம் என்று உங்கள் எதிர்க்கட்சிகள் கூறுகிறார்கள். தூய தமிழ் ஒரு கேடு. இன்னும் என்னென்ன பேச போகிறேன்னு தெரியல, அசிங்கமாக இருக்குது. கடுப்பாக எதை தான் பேசுகிறேன், அவமானமாகுது. உண்மையாகவே என்ன நினச்சா எனக்கு கருகருப்பாக இருக்குது.